வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி நான் வந்து என்ன பற்றி பேசலான்னு நினச்சேன் அப்படின்னா, ஐபிஓ பற்றி பேசலாம் அப்படின்ட்டு. நம்ம ஆல்வேஸ் நோட்டீஸ் பண்ணுறது என்னன்னா, இந்த ஷேரில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு எப்பொழுதுமே டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இதில் கான்ட்ரிபியூட் பண்ணோன்னே நமக்கு வந்து இதுலேருந்து சக்ஸஸ் கிடைக்குமா இல்லையாங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். அது சம்டைம்ஸ் வந்து கிடைக்காது அண்ட் சம்டைம்ஸ் கிடைக்கும். ஆனால் வெரி ரேர் தான் இருக்குது. நவடேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஓலேருந்து சக்ஸஸ்ங்க பார்க்குறது ரொம்ப ரேர் ஆகிட்டு தான் இருக்குது. அண்டு லிஸ்ட் ஆகும்போது ஹை ப்ரீமியமில் லிஸ்ட் ஆனால் கூட அப்புறம் கரெக்டாகி தென் ஐபிஓ ப்ரைஸுக்கு குறைச்சி கொட்டாயிட்டிருக்கு நிறைய ஷேர் வேறு. அப்போ வந்து நம்ம எதெல்லாம் பார்க்கணும் ஐபிஓ வர்றப்ப, அண்டு இதெல்லாம் ஷுவர் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? அண்டு அப்படி இருந்துச்சுன்னா அது என்னென்ன என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் வந்து ரெட் ஃப்ளாகில் இருக்குது, எதெல்லாம் வந்து க்ரீன் ஃப்ளாக் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய ஐபிஓ வந்துக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுமா இல்லையாங்கிறதுக்கு அட்லீஸ்ட் இந்த வீடியோ வந்து சம்வாட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அண்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐபிஓனா என்னன்னு பார்த்துடலாம். அண்டு ஏன் வந்து ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது இந்தியாவில் அப்படிங்கிற கூட பார்த்துடலாம். இப்போ ஐபிஓ வந்து ஏன் வந்து மார்க்கெட்டுக்கு வராங்க அப்படின்னு பார்த்தா, டு ரைஸ் கேபிட்டல் அப்படின்னு சொல்லணும். அப்போ டு ரைஸ் கேபிட்டலுங்கிறப்ப அந்த ப்ரொமோட்டர் இருக்காங்களே, ஆர் த இனிஷியலி ஒரு ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து அந்த கம்பெனி பற்றி நிறைய தெரியும். தேன் வந்து இந்த ரிட்டைல் இன்வெஸ்டராக இருக்கட்டும், இல்லாட்டா அதர் இன்வெஸ்டராக இருக்கட்டும். ஸோ இந்த கம்பெனி பற்றி நிறைய தெரிஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரொமோட்டர்ஸ் ஆர் த இனிஷியலி அந்த கம்பெனிக்கு கேபிட்டல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் உலகத்திலேயே எல்லா இடத்துலையும் இதுதான் உண்மை. எந்த ஐபிஓ வந்தாலும் இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா நிறைய மெட்டீரியல்ஸ் அந்த கம்பெனி பற்றி இருக்காது பப்ளிக் ஸ்பேஸில், ஆர் அந்த ப்ரொமோட்டர்ஸை பற்றி பெரிய லெவலுக்கு இன்ஃபர்மேஷன் அவைலபிளாக இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ஒரு க்ளோஸ்லி ஹெல்டு கம்பெனியாக இருப்பாங்க. அண்ட் அந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸு இல்லாட்டா அந்த ப்ரொமோட்டர்ஸ் எல்லாமே பப்ளிக்காக வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுங்கிறது ரேர் அப்படின்னு நான் சொல்லணும்.
ஒரு பப்ளிக் இஷ்யூ வந்தோடனே தான் அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க, அதை பற்றி நிறைய வந்து சொல்கிறாங்க. அவங்களுடைய ரிசல்ட்ஸை வந்து இப்போ நம்ம பயங்கரமாக அனலைஸ் பண்ணுறது உண்டு. எதர் வந்து அது அனலிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டா எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களா இருக்கட்டும், இல்லாட்டா அது ஃபண்ட் மேனேஜர்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டா வந்து ஈவன் அது யூடியூபர்ஸ் அண்ட் அந்த மாதிரி செபி ரெஜிஸ்டர்டு பீப்புள், இவங்க கூட த்ரெட் பேரை அனலைஸ் பண்ணும்போது நமக்கு இன்னும் வந்து அதில் இருக்க சம் பேட் திங்ஸ்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது ப்ரீ ஐபிஓ பீரியடில். ஸோ இதுதான் ஒரு பிக்கஸ்ட்டு ப்ராப்ளம் இந்த ஐபிஓவில் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ப்ரொமோட்டர்ஸ்க்கு தெரிஞ்சது இல்லாட்டா அந்த இனிஷியல் இன்வெஸ்டாருக்கு தெரிஞ்சது பப்ளிக்கு தெரியாது. ஸோ அதுதான் the first important factor. ஏன் வந்து நிறைய ஓவர் வேல்யூவேஷன் இருக்குது ஐபிஓலன்னு பார்த்தா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது வந்து இனிஷியல் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள், இனிஷியலி இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு பெனிஃபிட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹை வேல்யூவேஷன் நடக்குது அப்படின்னு கூட சொல்லிடலாம். அதனால் it is not to benefit the retail investors or other investors அப்படின்னு சொல்லலாம். சரி, இனிஷியலாக வந்தவங்க வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து அந்த கம்பெனியோட ஒரு 4ஓ 5 இயர்ஸோ அது ஆர் மோர் அவங்க இருக்கிறாங்க அந்த கம்பெனியோட. அவங்களுக்கு ஒரு எக்ஸிட் கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி ஹை வேல்யூவேஷன் இருக்குது. அதனால மோஸ்ட் ஆஃப் the shares பார்த்தீங்கன்னா ஐபிஓவில் வர்றதெல்லாம் ஹை வேல்யூ ஷேர்ஸாக தான் இருக்குது. அதனால வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். தர்ஃபோர் இந்த இஷ்யூ வந்து யாருக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்னா கம்பெனிக்கு, promoters and initial investors, not வந்து இந்த பையர்ஸ் ஆஃப் the IPO. அதனால வந்து இதுதான் இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்டு நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் திங். ஸோ ஃபவுண்டர்ஸ்க்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியாது. தென் அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு தான் இந்த IPO, not for the new buyers அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து அடுத்த இதுக்கே போக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன் வந்து மெனி ஆஃப் the IPO வந்து பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்குது? ஏன் வெரி ஃபியூ தான் பர்ஃபார்ம் பண்ணுது? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்னென்ன ரீசன்ஸு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதாவது ஒரு ஐபிஓ வந்து டெஃபினட்டாக இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணாது, இது ஃபெயிலியர் அப்படிங்கிறது எப்போ கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா என்னென்ன காரணத்தை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். இது பல காரணங்கள் இருக்குது, அதில் வந்து ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது over valuation, too much of over valuation. And அதனாலேயே நம்ம சொல்லிடலாம் இது வந்து இந்த ஐபிஓவை டச் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லென்ஸ் கார்ட்டை எடுத்துக்கோங்க, 259 PE. So naturally why இந்த மாதிரி ஷேரை நம்ம டச் பண்ணணும் தோ. ஆனால் அந்த இஷ்யூ பார்த்தீங்கன்னா ரிட்டைல் சப்ஸ்கிரிப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஸோ அந்த பாப்புலர் பிராண்டை வச்சுக்கிட்டு பீப்புள் போய் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் first important reason for failure என்ன அப்படின்னா அந்த too much of valuation. Second இது வந்து ஹைப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியாவில் இல்லாட்டா எய்தர் பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும், இல்லாட்டா டெலிவிஷனாக இருக்கட்டும், இல்லாட்டா யூடியூபர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இதை பற்றி ஹை வால்யூமில் பேசிகிட்டே இருப்பாங்க. So too much of noise இருக்கும். அப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். So too much of hype second reason அப்படின்னு சொல்லலாம். அண்டு தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஐபிஓவில் நீங்கள் பார்க்கலாம், இது வந்து ரிசர்வ்டு ஃபார் ஆங்கர் இன்வெஸ்டார்னு கொடுத்துருப்பாங்க, இது வந்து நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டார்னு போட்டிருப்பாங்க, இது வந்து எம்ப்ளாயி கோட்டா அப்படின்னு கொடுப்பாங்க, நெக்ஸ்ட் வந்து ரிட்டைல் கோட்டா அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா அது எம்ப்ளாயி கோட்டா. இந்த எம்ப்ளாயி கோட்டா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சப்ஸ்கிரைப் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லாட்டா லெஸ் தென் 1 இருக்குது அப்படின்னா இது வந்து ஷுவர் ஹைப்பு. அந்த கம்பெனியோட இன்சைடரே அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து third important reason for failure அப்படின்னு கூட சொல்லணும். அப்புறமேலே இந்த வெஞ்சர் கேபிட்டல்லாம் இதில் இருந்து எக்ஸிட் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுவும் ஒரு important reason for failure of IPO அப்படின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் இந்த ஐபிஓன்னு சொல்லும்போது at the time of subscription கிடையாது, அது ஆஃப்டர் the IPO list ஆனோடனே நடக்கிற இதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஏன் வந்து அது இனிஷியலாக இருந்த ஹைப்பு ஆர் ப்ரீமியம் வந்து ஆஃப்டர் that இருக்கிறது இல்லைங்கிறதுக்கு பற்றி சொல்கிறோம். அப்புறமேலே இப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து ஐபிஓ வந்து ஈவன் லாஸ் மேக்கிங் கம்பெனி கூட வரலாம். அண்டு இதை வந்து செபி வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணி அண்ட் பர்மிட் பண்ணுறாங்க. இப்போ 2020க்கு அப்புறமேல் பார்த்தா ஈவன் லாஸ் மேக்கிங் கம்பெனி கூட ஐபிஓ வரலாம் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா சில கம்பெனிஸ் வந்து டைம் ரொம்ப நாள் ஆகும் அண்டு ஐபிஓ வர்றதுக்கு. அன்லஸ் வந்து இந்த இனிஷியல் இன்வெஸ்டாருக்கு ஒரு எக்ஸிட் ரூட் கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து நிறைய கேபிட்டலை வந்து அட்ராக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனாலையும் இந்த மாதிரி லாஸ் மேக்கிங் கம்பெனி கூட பர்மிட் பண்ணாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஜொமேட்டோ அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். பட் இப்போ வந்து சம் ப்ராஃபிட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அதுவும் இந்த ப்ராஃபிட் வந்து தோ ஃப்ரம் the business அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாக இருந்தால் கூட ஃப்யூச்சர் வந்து அது கூட marketability and scalability of the business பெட்டராக இருக்கிறனால தென் வந்து இவங்க இன்னும் ப்ராஃபிட்டை பெட்டராக ஏர்ன் பண்ணுவாங்க இந்த ஃப்யூச்சர், அந்த ஹோப்பில் வந்து இந்த மாதிரி கம்பெனிஸாக பர்மிட் பண்ணாங்க. அதே மாதிரி நிறைய கம்பெனிஸ் இப்போ வந்துட்டுருக்கல, ஈவன் பேடிஎம் கூட சொல்லலாம் நம்ம. அப்புறமேலே ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸை கூட நம்ம பார்க்கணும். ரொம்ப too much of retail contribution ஒரு இதில் இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனி நான் சான்சஸ் இருக்குது, அதை ஃபெயிலியர் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நார்மலாக நம்மளுடைய ரிட்டைல் இன்வெஸ்டரோட மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்படி 100 ருபீஸா, 150 ருபீஸா, தென் வந்து ஓகே நம்ம சான்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இனிஷியலாக வந்து ப்ரீமியம் ஜாஸ்தி கோட் ஆகும், அதுலேருந்து ஒரு ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லி நிறைய போய் அப்ளை பண்ணுறது. அதனால வந்து அவங்க வந்து வேல்யூவேஷன் பற்றி பார்க்குறது இல்லை, இல்லாட்டா அதர் ஃபேக்டர்ஸை பற்றி அவங்க கவனிச்சிக்கிறதே இல்லை. ஸோ because இது வந்து லெஸ் தென் 100 ருபீஸ் இருக்குது, லெஸ் தென் 150 ருபீஸ் இருக்குது, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணப்பா அப்படின்னு பண்ணுறத நிறைய இஷ்யூ நம்ம பார்த்துருக்கோம். இதனாலையும் நம்ம சொல்லலாம், இந்த ரிட்டைல் சப்ஸ்கிரிப்ஷன் எக்கச்சக்கமாக இருந்துச்சுன்னா அது பெட்டர், கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு ரீசன் ஃபார் ஃபெயிலியர் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இதுதான் அப்படின்னா கிடையாது. ஓகே, இதுவும் ஒன் ஆஃப் the reasons அப்படின்னு தான் சொல்கிறோம் நம்ம. அப்புறம் grey market premium, grey market premium ரொம்ப ஹைப்பாக இருந்துச்சுன்னா, ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெட்டர் அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு சர்டன் பீப்புளை எம்ப்ளாய் பண்ணி கூட கம்பெனி இட்செல்ஃப் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால் வந்து ஏன்னா கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். சம்டைம்ஸ் வந்து ப்ரீமியம் நல்லா இல்லாத கம்பெனி கூட ரொம்ப நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக் பக் அப்படிங்கிற அந்த கம்பெனி. ஸோ அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். When grey market premium ஹையாக இருந்துச்சுன்னா பெட்டர் அந்த இஷ்யூவை டச் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி நிறைய காரணம் சொல்லலாம். இதுவும் இது எனக்கு தோணுது, இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன்ஸ் அப்படின்னு தோணுது. ஸோ இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணுங்கள், இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ ஐபிஓ கான்ட்ரிபியூட் பண்ணும்போது இல்லாட்டா ஐபிஓ முடிஞ்சு லிஸ்ட் ஆனோன்னா வாங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு அப்புறம் டிசைட் பண்ணுங்கள். அப்போ அப்படின்னா எந்த காரணம் இருந்தால் இந்த எதர் ஐபிஓலையோ இல்லாட்டா லிஸ்ட் ஆனாலோ வாங்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் நம்ம. First and foremost, okay, loss making company தான். பட் ஆனால் அந்த மார்க்கெட்டபிலிட்டி, அந்த ஸ்கேல் ஆஃப் the market ரொம்ப ஹியூஜாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், தென் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது இவங்களாம் நல்லா பண்ணுறதுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ லாஸ் மேக்கிங்னால அவாய்ட் பண்ண வேண்டியதில்லை. அதே சமயத்தில் அவங்களுக்கு மார்க்கெட் பொட்டென்ஷியல் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தென் வந்து இந்த இஷ்யூ வந்து சக்சீட் ஆகிறதுக்கு கிரேட் சான்சஸ் இருக்குது. எந்த மாதிரி கம்பெனி அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதை எடுத்துக்கோங்களேன், ஏத்தர் வந்து மார்க்கெட் வந்து ஹியூஜ் மார்க்கெட்டு, எமர்ஜிங் டெக்னாலஜி இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ இது நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஓட்டு போடலாம், க்ரீன் டிக்குன்னு போடலாம். அதே சமயத்தில் இது கூட பாருங்களேன், ஜொமேட்டோ அவங்க சக்சீட் பண்ணாங்க. அண்டு அவங்களுடைய மார்க்கெட் வந்து ஹியூஜ் மார்க்கெட்டு. ஸோ அதை ஈஸியாக ஸ்கேல் அப் பண்ணலாம். தோ ரெகுலேட்டரி ஹர்டில்ஸ் அது மாதிரி இருந்தால் கூட, பட் அந்த ஸ்கேலபிலிட்டி இருக்கிறனால, அந்த ப்ரொமோட்டர்ஸோட ப்ரோ ஆக்டிவ் நேச்சர், ஐபிஓ வந்தோடனையும் ஸ்டில் ப்ரோ ஆக்டிவாக இருக்கிறனால அதை வந்து நம்ம சக்சீட் பண்ண முடியுது. அந்த வந்து 60,000 கோடி தான் வந்துச்சு with at the time of IPO அதோட மார்க்கெட் கேபிட்டல். இன்றைக்கி பாருங்கள், 2.4 lakh crores இருக்குது மார்க்கெட்டில். இல்லை about 5 times and 6 times வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கேலபிலிட்டி பண்ண முடிஞ்சனால இவங்க வந்து ஏபிள் டு சக்சீட் அப்படின்னு சொல்லலாம். இதே தான் நம்ம வந்து அர்பன் கம்பெனி அண்டு க்ரோக்கு கூட சொல்லலாம். பட் அந்த ப்ரொமோட்டரோட ப்ரோ ஆக்டிவிட்டி ரொம்ப எசென்ஷியல். அந்த அதே சமயத்தில் வந்து இவங்களுடைய மார்க்கெட் வந்து ட்ரெமெண்டஸ் பொட்டென்ஷியல் இருக்குது ஃபார் க்ரோத்துக்கு. ஸோ அதனால் எப்படி இந்த மேல் ப்ரொமோட்டர்ஸ் பிஹேவ் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து அவங்களுடைய பிஸ்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க அப்படின்ட்டு இந்த சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு ப்ரூஃப் கிடச்சிச்சு அப்படின்னா இந்த ரெண்டு கம்பெனியும் கூட நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து எம்ப்ளாயியோட கான்ட்ரிபியூஷன். இப்போ எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் வந்து மல்டிபிள் டைம்ஸில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தென் அது வந்து குட் சைன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த இது வந்து இந்த குட் சைன் வந்து ஃப்ரம் யார்கிட்டருந்து வருது? அந்த இன்சைடர்ஸ். ஸோ அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த கம்பெனியோட ப்ராஸ்பெக்ட்ஸு. அதனால வந்து இது வந்து ஒரு க்ரீன் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால இந்த மாதிரி கம்பெனிஸை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஆர் லிஸ்ட் ஆனோட வாங்குறது, அண்டு அதே சமயத்தில் அவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸை நம்ம ஸ்டடி பண்ணிகிட்டே இருக்கணும் டு இன்க்ரீஸ் அதில் ஸ்டேக் எடுக்கிறதுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் தான் the real I opener அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். எந்தெந்த கம்பெனிக்கெலாம் இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து ரொம்ப லெஸ்ஸாக இருக்கோ அது கூட நம்ம இப்போ திங்க் பண்ணலாம் வாங்குறது ஆஃப்டர் the listing அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த அதே சமயத்தில் மித்த ஃபண்டமெண்டல்ஸ்லாம் ரீசனபிளாக இருந்துச்சுன்னா, லைக் வேல்யூவேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி இல்லை, இல்லாட்டா வந்து too much of retail subscription இல்லை அப்படிங்கிறப்ப தென் வந்து இது வந்து ஒரு இண்டிகேட்டர். அப்போ பிஸ்னஸ் மாடல் நல்லா இருக்கிறப்ப தென் டெஃபினட்டாக வந்து இந்த கம்பெனி நல்லா பண்ணுவோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிளாக் பக் தான் அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், one more thing is the market ஹியூஜாக இருக்கிறப்ப தென் வந்து அது வந்து ஒரு இண்டிகேட்டர் அப்படின்ட்டு. அண்டு ரீசனபிள் வேல்யூவேஷன் இருந்தாலும் அது வந்து ஒரு இண்டிகேட்டர். அண்டு ப்ராஃபிட் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த நியர் அபவுட் ப்ராஃபிட் இருந்தால் கூட there is good chance வந்து இவங்க சக்சீட் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இதுதான் என்னுடைய வியூ அபவுட் ஏன் வந்து ஒரு பப்ளிக் இஷ்யூ வந்து எப்போல்லாம் சக்சீட் ஆகும், எப்போ வந்து இந்த சான்சஸ் இருக்குது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அப்படின்ட்டு. சி, வாரன் பஃபெட் எடுத்துக்கோங்க, இல்லாட்ட ரே டாலியோ அந்த மாதிரி பெரிய இன்வெஸ்டர்ஸ் எடுத்துக்கோங்க. இவங்களாம் வந்து ஐபிஓவில் வந்து பெரிய லெவலுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணல ஆர் இன்வெஸ்ட்டும் பண்ணல. எக்ஸப்ட் வாரன் பஃபட் வந்து ரெண்டு தடவை பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து ஸ்னோ ஃப்ளேக்னு ஒரு கம்பெனி இந்த ரீசெண்டாக 2020ல் பண்ணார். அது வந்து இந்த டேட்டா ஸ்டோரேஜில் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கம்பெனி. அப்புறம் ஒன் மோர் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டு. எப்போ அப்படின்னா 1959இல். ஸோ அந்த டைமில். ஸோ இந்த மாதிரி கம்பெனி வந்து அதுக்கப்புறமேலே பெரிய லெவலில் அதில் இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாம் இந்த ஐபிஓ வந்து சேஸ் பண்ணுறதே இல்லை. அதே சமயத்தில் அது லிஸ்ட் ஆனோடனே அவங்க பர்ஃபார்ம் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தென் அந்த டைமில் வந்து ஸ்டேக் எடுக்கிறாங்க. ஸோ ப்ரொவைடட் அந்த க்ரீன் ஃப்ளாக்லாம் டிக் ஆச்சுன்னா அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நிறைய கம்பெனி பற்றி நான் பேசியிருக்கேன். இது அத்தனையுமே and for information and education purpose. And இந்த வீடியோவை தொடர்ந்து இன்னொரு வீடியோ கூட வரப்போகுது நாளைக்கு. அது வந்து எதனா இந்த ரெண்டு company, there is the Urban Company and as well as a Groww, அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. அவங்கள ரிசல்ட்ஸ் அனலைஸ் பண்ணி வெதர் இந்த ஐபிஓ டெஸ்பைட் ஒரு ஹைப்பு, ஓவர் வேல்யூவேஷன் அது மாதிரி இருந்தால் கூட அண்டு இவங்க சக்சீட் பண்ணுவாங்களா, இவங்க வந்து எந்த இதில் ரெட் ஃப்ளாக்லாம் இருந்துச்சு அதை ஓவர் கம் பண்ணுவாங்களா, இல்லாட்டா ஓவர் பண்ணுறதுக்கு ஜாஸ்தி ஆகுமா இல்லையாங்கிறத எக்ஸாமின் பண்ணலாம். அந்த வீடியோவும் பாருங்கள், அது நாளைக்கு வரும். அண்டு இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.